இன்றைக்கி அவலை வச்சு ஒரு டேஸ்டியான உப்புமா செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உப்புமா செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். கெட்டி அவல் ஒரு கப் இரநூறு கிராம் அளவுக்கு இருக்குது. கடுகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், வேர்க்கடலை ஒரு கைப்பிடி அளவு, சமையல் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன், நெய் ஒரு டேபிள் ஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், lemon juice ஒரு டீஸ்பூன், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று, கருவேப்பிலை ஏழு எட்டு, பச்சை மிளகா ரெண்டு, உப்பு தேவையான அளவு. அவலை ஒரு பதினஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊற வைக்கணும். ஊறினப்புறம் வடித்தட்டில் போட்டு அவலை வடிய விடணும். வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்க்குறேன். இப்போது வாசனைக்காக கொஞ்சம் நெய்யும் சேர்க்குறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்க்குறேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போது ஜீரகம் சேர்க்குறேன். கடுகு வெடிக்க ஆரம்பித்த உடனே உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன். வேர்க்கடலையும் சேர்க்குறேன். உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக ஆற வரைக்கும் வறுத்துக்கலாம். பொன்னிறமாக ஆனப்புறம் பச்சை மிளகா சேர்க்குறேன். பச்சை மிளகாயை லைட்டாக வறுத்தப்புறம் கருவேப்பிலை சேர்க்குறேன். அதோட வெங்காயமும் சேர்த்துடலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். வெங்காயம் பொன்னிறமாக ஆற வரைக்கும் வதக்கிக்கணும். வெங்காயம் பொன்னிறமாக எடுத்து இப்போது பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் ரெண்டும் சேர்க்குறேன். இப்போது வடிய விட்ட அவலை இதில் சேர்த்துடலாம். ஊற வைக்காமல் நம்ம அப்படியே டைரெக்டாக அவலை வாஷ் பண்ணிட்டு கூட இதில் சேர்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஊற வச்சு செய்யறதுனால ஈஸியாக நமக்கு ஜீரணம் ஆகும். இதில் தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணணும். அஞ்சு நிமிஷம் வறுத்தப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் lemon juice சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். இப்போது டேஸ்டியான அவல் உப்புமா ரெடி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.